வீட்டில் குழந்தை சளி அடிக்கடி பிடிக்கக்கூடிய குழந்தை, எப்போ பார்த்தாலும் சளி பிடிக்குது, இருமல் இருக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த தேயிலையோட அந்த தேயிலை கொஞ்சம் போட்டுட்டு கூடுதலாக சளியை போக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி சேர்த்துக்கலாம், கற்பூரவல்லி போட்டுக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு புரோட்டோக்கால், இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ரிசர்ச்லாம் தேவையில்லை. நாம் அன்றாடம் பயன்படுத்திய ஒரு ஆடாதொடையோ தூதுவளையோ கண்டங்கத்திரியோ வெற்றிலையோ இது எல்லாத்தையும் தேநீராக குடிக்கலாம். அது ஒரு நிச்சயமாக கபத்தை போக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பலனை கொடுக்கும். இன்னைக்கு நான் திட்டக்குழு சார்பாக நிறைய அந்த மாவட்டங்களில் பிரைமரி ஹெல்த் சென்டராக போய் போய் பார்த்துட்டு வரேன். இன்றைக்கி காலையில் ஒரு மருத்துவமனையில் போய் பார்த்தா அங்குள்ள மருத்துவர் சொல்கிறாங்க, சார் நம்ம கொடுக்குற கஷாயங்கள் இதை விட இங்கே ஒரு அம்மா வருது சார், தினம் வந்து அந்த மூலிகை தோட்டத்தில் ஆடாதொடையை மட்டும் பறிச்சுட்டு போய் அவங்களுடைய இரைப்பை கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள்னு கொண்டு வந்து காட்டுறாங்க. வெறும் ஆடாதொடை. நாங்கள் சித்த மருத்துவம் இந்த கல்லூரியில் படிக்கும்போது வெறுமனா ஆடு ஆடாதொடையினால் பாடாத நாவும் பாடும் அப்படின்னு படித்தோம். அந்த புத்தகத்தில் இன்னைக்கு வரைக்கும் பசங்க வந்து அதே தான் படிச்சுட்டு இருக்காங்க, ஆடாதொடையினால் பாடாத நாவும் பாடும்னு. நாம் இப்படி இருக்கிறோம். ஆனால் அந்த ஆடாதொடை எவ்வளோ பெரிய பயனை தருகிறதுன்னு சீனாவில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். இந்த ஆடாதொடையிலிருந்து வேசிக்கன் பிரித்து எடுத்து, ஆடாதொடையிலிருந்து ஆல்கலாய்டுகளை பிரித்து எடுத்து அது இரத்த தட்டுக்களை எப்படி உயர்த்தும் அப்படின்னு அவன் கண்டுபிடிக்கிறான். நாங்கள் கண்டுபிடிக்கல, சித்தர்கள் சொல்லலை. ஆனால் அங்கிருந்து தகவல் வருது, சீனாவில் ஒரு பேப்பர் ஆடாதொடா வாசிக்கா அதிலிருந்து எடுத்தப்பட்ட கூறு இரத்த தட்டுக்களை உயர்த்தும் அப்படின்னு. அப்புறம் திருப்பி போய் நாங்கள் எங்களுடைய புத்தகத்தில் பார்க்குறோம், ஆடாதொடைக்கு சளிக்கு மட்டும் மருந்து இல்லை, அது இரத்த பித்தம் போகும் கான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ரத்தத்தில் இருக்கக்கூடிய பித்தம். இப்ப எப்படி நிலவேம்பு இரத்த தட்டுக்களை உயர்த்துமோ அதே மாதிரி ஆடாதொடை இரத்த தட்டுக்களை உயர்த்துவதை பல ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கிறது. நண்பர்களே, ஒரு எளிய மருந்து, ஒரு மிகச் சாதாரணமாக தோட்டத்தினுடைய வாசலில் இருக்கக்கூடிய மருந்து. என்னைக்கோ ஒரு நாள் வெளிநாட்டுக்காரன் அதிலிருந்து ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணி ஒரு மருந்தை கொண்டு வருவான், அது பெரிய அளவில் விற்பனை செய்யப்படும். அன்னைக்கு நம்ம அதை ஓடி ஓடி வாங்குவோம். ஆனால் இன்னைக்கு நம்ம ஒரு தோட்டத்தில் இருக்கிறத மறந்துடுவோம்.